இடைநிலை ஆசிரியர்களின் தொடர் போராட்டங்களால் அரசு பள்ளி மாணவ மாணவியர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் அபாயம் ஏற்பட்டிருப்பதால் பேச்சுவார்த்தை மூலம் சுமூக தீர்வு காண தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழக அரசை கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ள அவர், ஆசிரியர்களிடையே நிலவும் ஊதிய முரண்பாடுகளை களைந்து சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி 10,000க்கும் அதிகமான இடைநிலை ஆசிரியர்கள் பள்ளிகளை புறக்கணித்து தமிழகம் முழுவதும் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதாக கூறியுள்ளார். நாளை முதல் அரசு பள்ளிகளில் 2024-25 ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கையும் 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வும் தொடங்கவுள்ள நிலையில் இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டங்களால் மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக பெற்றோர்கள் வேதனை தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகளை நிறைவு செய்யும் நிலையில் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கும் 311வது வாக்குறுதியான சம வேலைக்கு சம ஊதியம் என்ற வாக்குறுதி நிறைவேற்றப்படுவது எப்போது எனவும், கடந்த முறை நடைபெற்ற போராட்டத்தின் போது ஊதிய முரண்பாட்டை களைய அமைக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் நிலை என்ன எனவும் இடைநிலை ஆசிரியர்கள் கேள்வி எழுப்புவதையும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். பள்ளி புறக்கணிப்பு, பள்ளி கல்வித்துறை வளாக முற்றுகை, காலவரையற்ற உண்ணாவிரதம் என 11வது நாளாக இன்றும் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது வரை அவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்காமல் இருப்பது அரசு பள்ளி மாணவர்கள் மீதான அரசின் அக்கறையின்மையை வெளிப்படுத்துவதாகவும் விமர்சனம் செய்துள்ளார். தமிழக அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்களை அழைத்து சுமூக பேச்சுவார்த்தையின் மூலம் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதோடு மாணவர்களின் கல்விக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டுள்ளார்.